கேரளா சைடில் எந்த டீ கடை பக்கம் போனாலும் இந்த பழம்பூரியும் கட்டச்சாயாவும் தான் ஃபேமஸாக இருக்கும். ரொம்பவே டேஸ்ட்டாக நேந்திரம் பழத்தை வச்சு செய்கிற இந்த பழம்பூரியை நம்ம எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப்பு மைதா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, நம்ம பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இது கிறிஸ்பாக வரத்துக்காக தான். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் கலருக்காக. இது கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சர்க்கரை எடுத்துக்கலாம். எல்லாமே எடுத்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கலாம். இந்த ப டவ் வந்து நமக்கு வந்து திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நேந்திரம் பழத்தில் அது ஒட்டி வந்து நம்ம பஜ்ஜி மாதிரி போட்டு எடுக்கும் பொழுது திக்காக நல்லா உப்பி வரணும். அதனால் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை இப்போ இந்த மாதிரி மாவு பதத்துக்கு நீங்கள் கரைச்சி வச்சுக்கோங்க. இதில் இன்னும் உப்பு மட்டும் நம்ம சேர்க்கணும். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம கடைசியாக பிஞ்ச் ஆஃப் உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து போட ஆரம்பிக்கலாம். இது ஒரு வாரம் முப்பது நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நம்ம பழத்தை எப்படி கட் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இது அரை மணி நேரத்துக்கு அப்புறம் இதில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பிஞ்ச் ஆஃப் சால்ட் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஓரமாக வச்சுடுங்க. நமக்கு வந்து இதில் வந்து இட்லி மாவு சேர்த்து கூட கேரளா சைடில் செய்வாங்க. இந்த மாவையே ரொம்ப நேரம் புளிக்க வச்சும் செய்வாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் செய்யாமல் டக்குன்னு இப்போ இதை செய்கிறோம். அந்த மாதிரி செய்யும் பொழுது இன்னுமே நல்ல டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு நல்ல பழுத்த நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா தோல் எடுத்துட்டு நம்ம வாழைக்காய்க்கு எப்படி கட் பண்ணுவோமோ வாழைக்காய் பஜ்ஜிக்கு அந்த மாதிரி வச்சு நம்ம பாதியாக கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பழத்தையும் நான் தோல் எடுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ரெண்டு ஆஃபாக கட் பண்ணிவிட்டு வாழைக்காய் அந்த பீலரில் கூட நீங்கள் கட் பண்ணலாம். ஆனால் சில சமயம் பழம் வந்து ரொம்ப கனிஞ்சு இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த இதுக்கு வராது. கத்தியால் கட் பண்ண பாருங்கள். இல்லைனா வந்து உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ நீங்கள் அதில் நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக்காக இருந்தால் போதும். இப்போ இது எல்லா பழத்தையும் இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ணுறது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேனில் எண்ணெய் காய வச்சுட்டு நம்ம இந்த மாவில் டிப் பண்ணி இந்த பழத்தை போட்டு எடுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பழம்பூரி. நம்ம கட்டச்சாயாவோட இதை குடிக்கும் பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் டீ கடையில் எப்படி வாழைக்காய் பஜ்ஜி, தேங்காய் சட்னி, ச டீ இருக்குதோ அதே மாதிரி கேரளா சைட் போனீங்கன்னா இதுதான் ரொம்பவே ஃபேமஸாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா இது கொஞ்சம் இனிப்பு எல்லாம் கலந்து அது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சீக்கிரமே வேறு இதே மாதிரி ஒரு ரெசிபியில் நம்ம சந்திப்போம். Thank you.